இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஒவ்வொரு நாளும் மார்க்கெட்டில் இளைஞர்களை கவரக்கூடிய கையடக்கமான கைபேசிகள், கணினிகள் போன்றவை புது புது நவீன தொழில்நுட்பத்துடன் வந்த வண்ணம் இருப்பதை நாம் காணலாம். ஆனால் அதன் விலையோ நினைத்து பார்க்க முடியாத அளவு அதிகமாக உள்ளது. ஆனால் சமுதாயத்தில் தங்களது மதிப்பு குறைந்து போகுமோ என்ற ஒருவித அச்சத்தில் சில இளைய சமூகத்தினர் தவறான வழிகளில் இப்பணத்தை பெற்று இந்த வகையான விலை உயர்ந்த கருவிகளை வாங்க முயற்சிக்கின்றனர். சீனாவை சேர்ந்த ஜெங் என்ற பதினேழு வயது நிரம்பின மாணவன் ஐபேட் என்ற நவீன கருவியை வாங்க தீராத ஆசைப்பட்டான். ஆனால் அதற்கான பணம் அவனிடத்தில் இல்லை. அவனது ஆசையை தீர்க்க இடைத்தரகர் ஒருவர் முன்வந்தார். அதாவது அவனது சிறுநீரகங்களில் ஒன்றை விற்று அதில் கிடைக்கும் பணத்தில் அவனது ஆசை நிறைவேற உதவி செய்வதாக கூறி அறுவை சிகிச்சை மூலம் சிறுநீரகத்தை அகற்றி அதை விற்று சீன பணத்தில் இருபதாயிரம் யுவான் கொடுத்தார். அதாவது சுமார் ஒன்றரை லட்சம் ரூபாய் கொடுத்தார். அந்த பணத்தை வைத்து அவன் ஆசைப்பட்ட ஐபேடை வாங்கினான். மகனின் கையில் இருந்த மிக விலை உயர்ந்த இந்த கருவியை கண்ட அவனது தாயார் ஆச்சரியப்பட்டு இது மகனுக்கு எப்படி கிடைத்தது என்று கண்டுபிடிக்கும் முயற்சியில் இறங்கினார். அப்பொழுது அம்மகன் தன்னுடைய சிறுநீரகம் ஒன்றை விற்றதை கண்டுபிடித்தார். உடனே மேலதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தார். அவர்கள் அதில் சம்பந்தப்பட்ட மருத்துவர், புரோக்கர் என ஐந்து பேரை கைது செய்தனர். அந்த சிறுநீரகத்தை ரூபாய் பதினைந்து லட்சத்திற்கு விற்றிருக்கின்றனர் அந்த கயவர்கள். பதிமூன்றரை லட்சத்தை தங்களுக்குள்ளேயே பங்கு போட்டுக்கொண்டு மீதமுள்ளதை சிறுநீரகம் விற்ற வாலிபனிடம் கொடுத்துள்ளனர். கொடூரமான இந்த உண்மை சம்பவத்தில் ஏராளமான பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். விபரீதமான ஆசைகள், இச்சைகள் ஒரு வாலிபனை எங்கு கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது பாருங்கள். ஆம், என கருமையானவர்களே, சாத்தான் மனிதன் மீது குறிப்பார்த்து எரிகின்ற முதல் அம்பு இந்த மாம்ச இச்சைதான். சரீரத்திற்குரிய ஆசைகளுக்கு இடமளித்து தன்னைத்தானே திருப்திப்படுத்தும் அளவுக்கு அவற்றின் மீது கொள்ளும் ஒருவித வேட்கை அல்லது அடங்காத ஆசை என்று இந்த மாம்ச இச்சையை சொல்லலாம். நாம் நலமாக வாழ வேண்டும் என்பது தேவ சித்தம். அதற்கென்று அவர் வழிவகைகளையும் வைத்திருக்கிறார். அந்த வரையறையை விட்டு விலகி காரணத்தை சொல்லிக்கொண்டு சுயமாக நமது காரியங்களை செய்ய எப்பொழுது இழுக்கப்படுகிறோமோ அப்பொழுதே மாம்ச இச்சை என்ற வலைக்குள் அகப்பட்டு கொண்டோம்.
என்ன நேர்ந்தாலும் எதை இழந்தாலும் தேவனின் சித்தமின்றி அவராலே அன்றி எனக்கு எதுவும் வேண்டாம் என வைராக்கியத்துடன் இருப்போம் என்றால் நாம் ஒருபோதும் விழுந்து போக மாட்டோம். ஆம் பிரியமானவர்களே, ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்வதென்றால் அவரிடம் எல்லாவற்றையும் வைத்து உம்முடைய சித்தத்தின்படி என்னை நடத்தும் என்று சொல்லும் போது அவர் நம்முடைய மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாதபடி காப்பார். மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். எனவே கர்த்தர் நம்மை நடத்தும்படியாக அவரிடத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். அவர் நம் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்துகிறீர்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஸ்தோத்திரப்பா. அந்த உலகத்திலே நாங்கள் வாழ்கிற வாழ்க்கையில மாம்ச இச்சைகள் எங்களை நெருக்கும் போது கர்த்தாவே அவற்றை மேற்கொண்டு கர்த்தாவே பரிசுத்த ஆவியானவரின் பலத்தை பெற்றுக்கொண்ட ஆண்டவரே, ஆவியானவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்த ஆண்டவரே அவற்றுக்கு கீழ்ப்படியக்கூடிய கிருபைகளை ஒவ்வொருவருக்கும் என் தேவநீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.